கோரிக்கையில நியாயம் இருக்கு. ஆனா அதிகார வர்க்கம் இன்னைக்கு அதிகாரிக அவங்க என்ன கேட்டுக்கிறாங்க அப்படின்னா, நீங்க உங்க பெட்டிஷனை கொடுங்க, கண்டிப்பா அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம், நிச்சயமா உங்க கம்பெனி நியாயங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு நாங்க. அதனால உங்க கோரிக்கையை நாங்க பரிசீலிச்சு கலெக்டர் கொண்டு போய் சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So, அவர் கொடுத்த வாக்குறுதியை நம்பி, அவருடைய கொடுத்த ஒரு அந்த ஒரு அறிவிப்பை நம்பி உங்களோட சார்பில் பெட்டிஷன் இப்ப நான் கொடுக்குறேன். நிச்சயமா நடவடிக்கை எடுத்து அந்த பொய் வழக்கு ரத்து பண்ணுவாங்க. நம்ம மேல வழக்கு கொடுத்தது மேல நடவடிக்கை எடுப்பாங்க நம்பிக்கையில நான் பெட்டிஷன் கொடுக்குறேன். நீங்க எல்லாருமே தயவு செஞ்சு அவங்க அந்த வண்டியில பாதுகாப்பா ஊருக்கு கலைஞ்சு போங்க. உங்க அத்தனை பேர் பாதங்களை தொட்டு வணங்கிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஒரே நிமிஷம் அமைதியா இருங்க. ஐயா, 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 ஒரு நிமிஷம். ஏங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சொல்றது கேளுங்க. ஒரே நிமிஷம். ஐயா, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. ஏய், வழி விடு, வழி விடு. அமைதியா இருங்க. ஏங்க, myv3 அமைதியான இயக்கம். அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, சவுண்ட் விடக்கூடாது. அமைதியா இருங்க. Yes sir. கொஞ்சம் அமைதியா இருக்கணும். Yes sir. ஏன் தயவு செஞ்சு அமைதியா இருங்க. நம்ம அமைதியான இயக்கம், யாருக்கும் எதிர்க்கானது கிடையாது. நம்ம கட்டுக்கோப்பாடு சொல்லி இருக்கிறோம். அதை நீங்க காப்பாத்த உங்க பொறுப்பு. அமைதியா இருங்க எல்லாரும். தயவு செஞ்சு அமைதியா இருங்க எல்லாரும். கொஞ்சம் வழி கொடுங்க ப்ளீஸ். நெருக்கடி கொடுக்காதீங்க. பின்னாடி போங்க ப்ளீஸ்.
வழி விடுங்க, வழி விடுங்க.
தண்ணி இருக்கா வண்டியில? இருக்குல்ல? இங்க வச்சிரு, வச்சிரு.
அண்ணா, கிளாஸ் க்ளோஸ் பண்ணுங்க.
வினோத், வினோத்.
சிவாண்ணா, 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 கிளாஸ் க்ளோஸ் பண்ணுங்க. சிவாண்ணா,
போலாம், போலாம், போலாம்.